காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் அசோக் லைலாண்ட் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் அசோக் லைலாண்ட் வண்டி தாங்க விற்பனைக்கு பிணைக்கு வந்திருக்கு எக்கோமேட் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி வண்டியுடைய எப்சி வந்து ஏப்ரல் வரைக்கும் வந்து கரண்டில் இருந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டேக்ஸ் இன்சூரன்ஸ் வந்து நவம்பர் வரைக்கும் வந்து கரண்டில் இருக்குங்க ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டிஎன் எழுபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பன்னெண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கீழ்பெண்ணாத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பின் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க அசோக் லைலாண்ட் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றோ நீங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பியன் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே